இது உங்கள் Tamil Nesan T V YouTube channel.
பிரேசிலில் அறுபத்தி இரண்டு பேருடன் சென்ற விமானம் கீழே விழுந்து வெடித்து சிதறியது. பிரேசிலின் சவ் பவுலோ மாநிலத்தில் அறுபத்தி இரண்டு பேருடன் சென்ற விமானம் விபத்துக்குள்ளாகி உள்ளது. நடுவானில் சென்று கொண்டிருந்த விமானம் திடீரென கட்டுப்பாட்டை இழந்து கீழே விழுந்து வெடித்து சிதறிய காட்சிகள் வெளியாகி உள்ளது. வியோ பஸ் இரண்டு இரண்டு எட்டு மூன்று என்ற அந்த விமானத்தில் ஐம்பத்தி எட்டு பயணிகள், நான்கு விமானிகள் என மொத்தம் அறுபத்தி இரண்டு பேர் இருந்துள்ளனர். வின்ஹீடோ நகரில் சென்று கொண்டிருந்த போது விமானம் நிலை தடுமாறி கீழே விழுந்து வெடித்ததை உள்ளூர் தீயணைப்பு படை உறுதிப்படுத்தியுள்ளது. இந்த விபத்தில் விமானிகள் உட்பட பயணிகள் யாரும் உயிர் பிழைக்கவில்லை என கூறப்படுகிறது. ஏனெனில் விமானம் வந்து விழுந்த வேகத்தில் வெடித்து சிதறியது. அதில் ஏற்பட்ட தீப்பிழம்பு காண்போரை கண்ணீரில் ஆழ்த்தியுள்ளது. இந்த விபத்து குறித்து அறிந்த பிரேசில் அதிபர் Luiz Inacio Lula da Silva ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்தார். தெற்கு பிரேசிலில் நடந்த நிகழ்ச்சியில் பங்கேற்ற அவரிடம் விபத்து குறித்து தகவல் தெரிவித்த நிலையில் அங்கிருந்தவர்களிடம் ஒரு நிமிடம் மௌன அஞ்சலி செலுத்துமாறு கோரிக்கை வைத்தார். இந்த விபத்து குறித்து விசாரணையும் நடந்து வருவது குறிப்பிடத்தக்கது. ரமணனுக்கு மடானி சமூக சாதனையாளர் விருது மலேசிய வணிக சங்கங்களின் கூட்டமைப்பு வழங்கியது. தொழில் முனைவோர் மேம்பாடு கூட்டுறவு துணை அமைச்சர் டத்தோ ரமணனுக்கு மடானி சமூக சாதனையாளர் விருது வழங்கப்பட்டது. எஃப் எம் பி ஏ எனப்படும் மலேசிய வணிக சங்கங்களின் கூட்டமைப்பின் மலேசிய தொழில்துறை விருது வழங்கும் விழா நேற்று நடைபெற்றது. துணை பிரதமர் டத்தோஸ்ரீ ஃபடிலா யூசுப் இவ்விருது விழாவிற்கு தலைமையேற்றார். இவ்விழாவில் டத்தோ ரமணனுக்கு மடானி சமூக சாதனையாளர் விருது வழங்கி கௌரவிக்கப்பட்டது. இந்த விருதை தமக்கு வழங்கியதற்காக டத்தோஸ்ரீ அப்துல் மாலிக் அப்துல்லா தலைமையிலான எஃப் எம் பி ஏவிக்கு நன்றி. இவ்விருது தமக்கு மகிழ்ச்சியை அளிக்கிறது என ரமணன் கூறினார். இந்த விருது பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் தலைமையிலான மடானி அரசாங்கத்திற்கும் கிடைத்த அங்கீகாரமாகும் என்று அவர் சொன்னார். பேரா மாநிலத்தில் இந்திய விளையாட்டாளர்களை ஊக்குவிக்க அரசாங்கம் தயாராக உள்ளது. பேரா மாநிலத்தில் விளையாட்டுத் துறையில் ஈடுபாடு காட்டி வரும் விளையாட்டு அமைப்புக்கும் அதன் விளையாட்டாளர்களுக்கும் மாநில அரசு தொடர்ந்து ஊக்குவிக்க தயாராக உள்ளதாக மாநில இந்திய விவகாரங்களுக்கான தலைவரும் ஆட்சிக்குழு உறுப்பினருமான ஆ சிவனேசன் கூறினார். பேரா மாநிலத்தில் சுக்மா போட்டியில் கலந்து கொள்ளும் இந்திய விளையாட்டாளர்களுக்கு தேநீர் விருந்து வழங்கிய நிகழ்வில் அவர் இதனை தெரிவித்தார். பேரா மாநிலத்தை பொறுத்தவரை விளையாட்டுத் துறையில் ஈடுபாட்டை ஊக்குவிக்க வேண்டிய உதவிகள் வழங்க அரசாங்கம் தயாராக உள்ளது. திறமைசாலிகள் யாரும் புறக்கணிக்கப்பட மாட்டார்கள் என்ற அவர், அதிகமான இந்திய விளையாட்டாளர்களை கொண்ட கபடி, சிலம்பம் மற்றும் கராத்தே சங்கத்திற்கு நிதியுதவி வழங்கியுள்ள தகவலையும் குறிப்பிட்டார்.
இந்த சுக்மா போட்டியில் கலந்து கொள்ளும் கபடி குழுவிற்கு முப்பத்தி ஐயாயிரம் ரிங்கிட் நிதியுதவி, சிலம்பம் அணியினருக்கு இருபத்தெட்டாயிரத்தி இருநூற்று அறுபத்தாறு ரிங்கிட்டும், கராத்தே குழுவிற்கு இருபத்தி ஐயாயிரம் ரிங்கிட் நிதியுதவி வழங்கப்பட்டதாக சுகாதாரம், மனிதவளம், ஒற்றுமைத்துறைக்கு பொறுப்பேற்றுள்ள ஆட்சிக்குழு உறுப்பினர் ஆ சிவனேசன் கூறினார்.
இந்த சுக்மா விளையாட்டு போட்டி வந்துட்டு இந்த மாதம் பதினாலாம் தேதியிலிருந்து இருபத்தி ஐந்தாம் தேதி வரை நடைபெறும். அதற்கு வந்து பேராக்கிலிருந்து ஏறக்குறைய எழுநூற்றி ஐம்பது போட்டியாளர்கள் கலந்து கொள்வார்கள். ஆனால் வந்துட்டு எனக்கு வந்து முக்கியமாக வந்துட்டு இந்த இரண்டு போட்டிக்கு நான் பொறுப்பெடுத்திருக்கேன். அதாவது ஒன்று கபடி, மற்றொன்று சிலம்பம். அதற்கு வந்து இந்த இரண்டு போட்டியாளர்களும் அயராது பயிற்சி பெற்றிருக்காங்க. அவர்கள் வந்து இந்த போட்டியில் கலந்துக்கிட்டு நல்ல முறையில் வெற்றி பெறுவார்கள் என்று நான் பெரிதும் கருதுகிறேன். மித்த மித்த போட்டியிலையும் வந்துட்டு நம்ம இளைஞர்கள் கலந்துருக்காங்க. திடல் ஓடும் போட்டி அந்த மாதிரி நிகழ்ச்சியெல்லாம் கலந்துருக்காங்க. அவங்க வந்து பயிற்சியில் இருக்கிறதால இந்த நிகழ்ச்சிக்கு வர முடியாத சூழ்நிலை. நம்ம பிள்ளைங்க வந்து இந்த முறை வந்துட்டு எப்போதும் இப்போ இருபத்தி ஒன்றாவது சுக்மா போட்டி, இந்த இருபத்தி ஒன்றாவது சுக்மா போட்டியில் முதல் முறையாக இந்த கபடி, சிலம்பம், கராத்தே இவர்களுக்கு வந்து மாநில அரசாங்கம் நிதி வழங்கியிருக்கு. அதாவது கபடிக்கு வந்துட்டு இந்த பயிற்சிக்கு வந்துட்டு ஐம்பத்தி ஓராயிரம் ரிங்கேட்டு, சிலம்பத்துக்கு வந்து இருபத்தி எட்டாயிரத்தி இரநூத்தி அறுபத்தி ஆறு ரிங்கேட் பதினாறு சென்ட், அப்புறம் கராத்தேக்கு வந்து இருபத்தி ஐயாயிரம் ரிங்கேட் வழங்கப்பட்டிருக்கு. மொத்தம் இந்த மூணு போட்டிகள் மட்டும் என் மூலமாக ஒரு லட்சத்தி நாலாயிரத்தி இரநூத்தி அறுபத்தி ஆறு ரிங்கேட் பதினாறு சென்ட் வழங்கப்பட்டிருக்கும் பயிற்சிக்கு. இது வந்துட்டு அடுத்த வருடமும் இது தொடரும். நம்ம மாணவ மாணவியர்கள், இளைஞர்கள் நிறைய வந்து ஆர்வம் உள்ளவர்கள் இருக்கிறாங்க. ஆனால் வந்துட்டு வசதி இல்லாமல் இருக்கிறாங்க. இனிமே அந்த பிரச்சனை பேராக்க பொறுத்தவரை தீர்க்கப்படும். நிதி வந்துட்டு தாராளமாக அவர்களுக்கு வழங்கப்படும். இந்த பயிற்சியாளர்கள்லாம் நல்ல திறமை சாய்ந்த பயிற்சியாளர் பயிற்சியாளர்கள். அவர்கள் வந்து முழு நேரமாக இதில் ஈடுபடுவார்கள் என்று நான் நம்புகிறேன். இருபதாம் தேதியிலேருந்து இருபத்தி நாலாம் தேதி வரைக்கும் நானும் கூச்சிங் சரவாக்கில் இருப்பேன். இந்த இவர்களுக்கு என்ன மாதிரி உதவி வேணுமோ சகல உதவிகளும் அவர்களுக்கு வழங்கப்படும். இவர்கள் நிச்சயமாக வெற்றி பெறுவார்கள் என்று ஆண்டவனை வேண்டிக் கொண்டு இந்த சுக்மா போட்டி நன்றாக நடைபெற வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த பயிற்சியாளர்களுக்கும் போட்டியாளர்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள்.
சுக்மா போன வருஷம் வந்து ஒரு சில்வர் ரெண்டு ப்ரௌன்ஸ் எடுத்தோம். ஸோ இந்த வாட்டி வந்து கண்டிப்பாக ரெண்டு கோலு அந்த மாதிரி டார்கெட் பண்ணியிருக்கோம். கோச் பிரேம் இன்றைக்கி வரல. ஸோ அதனால் வந்து அவர் அவர் ஒரு பகுதியும் நான் ஒரு பகுதியும் ஒரு கோலு டார்கெட் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த வாட்டி நிறைய ட்ரைனிங் எடுத்திருக்கோம், நிறைய எஃபர்ட் எடுத்திருக்கோம். ஸோ இதுக்காக வந்து எடுக்காத ஒரு இதே இல்லை. ஸோ இதுதான் எங்களோட குரூப்பு. இன்றைக்கி நிறைய பேர் வர முடியாதனால ஸோ இந்த பேர் இத்தனை பேர் தான் வந்திருக்கோம். ஸோ வைபி சிவநேசன் கூப்பிட்டு இன்றைக்கி எங்களுக்கு வந்து இரு இருபத்தஞ்சாயிரம் வெள்ளிக்கு எங்களுக்கு வந்து ஒரு இது கொடுத்து அவருக்கு ரொம்ப நன்றியை தெரிவிக்கிறேன். ஸோ இது ஒரு வெற்றிகரமாக முடியறதுக்காக நிறைய பகுதியிலேருந்து எங்களுக்கு வந்து ஒரு விஷஸ் வந்திருக்கு. ஸோ ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி.
பேராக்கில் சூராவ் மசூதிகளில் எழுபது குற்றப்பதிவுகள். இவ்வாண்டு ஜனவரி முதல் ஜூலை வரை பேராக்கில் உள்ள மசூதிகள் மற்றும் சூறாக்களில் மொத்தம் எழுபது குற்றப்பதிவு செய்யப்பட்டுள்ளன. அதில் மசூதி நிதியை திருடிய நாற்பத்தி ஒன்பது குற்றப்பதிவுகள் உள்ளடக்கியுள்ளது என்று பேரா மாநில போலீஸ் தலைவர் டத்து அசிசி மாட் அரிஸ் கூறினார். இதைத் தொடர்ந்து மோட்டார் சைக்கிள் திருட்டு, சண்டை, சூறாவ் உபகரணங்கள் திருட்டு, உடைத்து உள்ளே நுழைதல், அத்துடன் கலவரம் மற்றும் கார் கண்ணாடிகளை உடைத்த சம்பவங்கள் பதிவு செய்யப்பட்டுள்ளது என அவர் சொன்னார். ஒரு மசூதி ஒரு போலீஸ் திட்டத்தின் மூலம் அதிகாரிகளை நியமிப்பதன் மூலம் காவல்துறைக்கும் மசூதிக்கும் இடையிலான ஒத்துழைப்பு முயற்சிகள் உட்பட பொது பாதுகாப்பு மற்றும் ஒழுங்கை பேணுவதற்கான பணியை போலீஸ் துறை எப்போதும் மேற்கொள்ளும் என அவர் சொன்னார். சூராவ் கழிவறையில் இரு பெண்களை தாக்கிய ஆடவர் கிளானா ஜெயாவில் பரபரப்பு. சிலாங்கூர் கிளானா ஜெயாவில் உள்ள சமய பள்ளியின் சூராவ் கழிவறையில் கத்தியை கொண்டு ஆடவர் ஒருவர் இரு பெண்களை தாக்கி காயப்படுத்திய விவகாரம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இச்சம்பவத்தில் ஈடுபட்ட ஆடவரை தேடும் பணிகள் தீவிரப்படுத்தப்பட்டுள்ளதாக பெத்தாலிங் ஜெயா மாவட்ட போலீஸ் தலைவர் ஏசிபி ஷாருல் நிசாம் ஜஃபார் தெரிவித்தார். தாக்கப்பட்டதாக நம்பப்படும் இருபது முதல் ஐம்பது வயதுடைய இரு பெண்களும் ஷா ஆலாம் மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டுள்ளனர். சம்பவம் நிகழ்ந்த சூராவின் ரகசிய கேமரா பதிவுகள் போலீசாரிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளது. இது குறித்து விசாரணை மேற்கொள்ளப்பட்டு வருவதால் முழு அறிக்கை பின்னர் வெளியிடப்படும் என அவர் சொன்னார்.
நம்ம தமிழ் நேசன் டிவியை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைபர் பெல் பிரஸ் பண்ணுங்க. இது ஒரு தமிழ் நேசன் டிவி தயாரிப்பு.